மனிதர்களுக்கு தான் நல்லா குடிச்சு புட்டு ரோட்ல தள்ளடி தள்ளடி நடந்து போறதை நம்ம பார்த்துருப்போம். ஆனா குளவிகளும் நல்லா குடிச்சிட்டு தள்ளாடி தள்ளாடி பறந்து போறதை என்னைக்காவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல பார்த்துருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோ முழுசா பாருங்க, இதை பத்தி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். குளவிகள் எவ்வளவு சுறுசுறுப்பா பறக்கும்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், அண்ட் நமக்கும் தெரியும். ஆனா இவங்களும் இந்த குளவிகளும் சில சமயம் நல்லா குடிச்சிட்டு கோமா ஸ்டேஜுக்கு போவாங்கன்னு தெரிஞ்சா நீங்க ரொம்ப ஷாக் ஆயிடுவீங்க. ஆமாங்க, பழங்கள் நல்லா பழுத்து அழுக ஆரம்பிக்கும் போது அதுல ஒரு விதமான சாறு உருவாகும். அந்த சாறுல ஆல்கஹால் இருக்கும். இந்த சாறை தான் இந்த குளவிகள் என்ன பண்ணுமா, ரொம்ப விரும்பி தேடி போய் குடிக்குமா. அதிக அளவில் அந்த சாறை குடிச்சிட்டு நம்மள மாதிரி இவங்களும் போதை தலைக்கேறின மாதிரி கண்ட்ரோல் இல்லாம அங்கிட்டும் இங்கிட்டும் பறந்து சுத்திட்டு இருக்குமா. அதனாலதான் அழுகுன பழத்து பக்கத்துல இந்த குளவிகளை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளியே இருங்க. ஏன்னா நல்லா குடிச்சிட்டு இவங்க எப்ப என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லவே முடியாது. கண்ட இடத்துல நம்மளை கடிச்சு வச்சாலும் கடிச்சு வச்சிருவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த குளவிகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பர் வீடியோல வந்து உங்களுக்கு பண்ணுறேன். Thank you guys, bye bye, tata.